ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் மனோகரி சுதாகர் சாய் கிருஷ்ணா தக்ஷிகா. நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புறேங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும். வீடியோ பார்க்கும்போது அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து பிடிக்குதா என்னான்ட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்றதும் எங்களுக்கு வந்து தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி லாங் வீடியோ வந்து டெய்லி போட்டுட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தா உளுந்தங்கஞ்சி தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். சில பேர் உளுந்து கஞ்சின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து உளுந்தங்கஞ்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நான் வந்து வெள்ளை உளுந்து வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஊற போட்டுட்டேன். இப்போ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பிஸ்கட் கொடுத்துட்டு இந்த கஞ்சி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம இப்போ எப்படி கஞ்சி வைக்கிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் வந்து உளுந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் உளுந்துருக்கு. நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி காய்ச்சிறப்ப என்ன பண்ணணும்னா, இதே கிளாஸால் நீங்கள் வந்து மூணு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா மூன்றரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஃபைனாக வந்து இந்த உளுந்தை வந்து அடித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். எதுவுமே போட வேணாம், சும்மாவே வந்து நல்லா அடி நல்லா ஃபைனாக அடித்து எடுத்துக்கணும். கொஞ்சம் நீங்கள் தண்ணி வந்து கெட்டியாலாம் வேணாம், நார்மலாகவே ஊற்றி எடுத்துக்கலாம் எப்பொழுதும் போல். இப்போ வந்து நம்ம நல்லா ஃபைனாக அடித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. சாரி, கீழே ஊற்றிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெல்லம் வந்து வெல்லம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை வந்து டஸ்ட் இருக்கும், அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் வந்து டஸ்ட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம வந்து பாகு காய்ச்சணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறப்ப போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆனால் கம்பி பதத்துக்கு வர்ற மாதிரி வந்து காய்ச்சக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கிறப்ப வந்து காய்ச்சிக்கலாம். இறக்கிடணும், அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து போதுமான தண்ணி வந்து நம்ம வந்து ஊற்றுறோம்.
இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து பற்ற வச்சாச்சு. நம்ம வந்து கம்பி பதம் வர்ற வரையும் நம்ம வந்து வெயிட் பண்ணக்கூடாது. அதுக்குள்ளேயே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த உளுந்து கஞ்சியில் வந்து எல்லாருக்குமே தெரியும், நிறையா புரோட்டீன் கால்சியம் இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியும். கண்டிப்பாக இது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் குடித்தா உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. குட்டீஸுங்களுக்கு வந்து ரொம்ப கொடுத்தா எலும்பெல்லாம் வந்து வலு பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இது வந்து ஆல்ரெடி எங்கள் அம்மா கொடுப்பாங்க ஊரில். பயிறு கஞ்சி கொடுப்பாங்க, உளுந்து கஞ்சியும் கொடுப்பாங்க. இப்போல்லாம் எனக்கு வந்து இப்போ நான் அம்மாட்ட கேட்டுட்டு தான் வந்து நான் வந்து செய்கிறேன். இப்போ வந்து அந்த பாகு மாதிரி வராமல் தண்ணி பதத்தில் இருக்குது. நம்ம அதை அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஃபில்டர் பண்ணதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்காக தான் நம்ம உடம்புக்காக நல்லது. ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் கண்டிப்பாக சுத்தமான வெல்லம் இருந்தால் நீங்கள் வந்து இது கூட பண்ண வேண்டியதில்லை. நான் ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து கஞ்சிலேயே போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸ்டவ்வு வந்து பற்ற வைக்கணும். ஸ்டவ் வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ நான் இந்த பாத்திரத்தில் தான் வந்து கஞ்சி செய்ய போகிறேன். நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த கிளாஸில் தான் நான் வந்து உளுந்து எடுத்திருந்தேன். இந்த கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா மூணு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து மூணு பேர், மூணு பேருக்கு தான் வந்து நான் இப்போ வந்து அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு வந்து அளவு எடுத்துக்கோங்க. சாய் சத்தம் போடாத. இப்போ வந்து தண்ணி வந்து சூடு ஆகணும். நல்லா சூடானதும் தான் நம்ம வந்து அந்த மாவை வந்து அதில் ஊற்றலாம். அது வரையும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். நல்லா தண்ணி வந்து இப்போ வந்து சூடு ஆகட்டும். தண்ணி வந்து இப்போ வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து இந்த மாவை வந்து நம்ம அப்படியே அதில் வந்து விட்டுறலாம். சாய் சத்தம் போடாதப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டணும், இல்லைன்னா வந்து கெட்டியாயிடும். அதனால தான் பார்த்து கிண்டணும். இது வந்து எப்படியோ கொதிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே பொங்கி வரும். நம்ம வந்து இதை வந்து கிட்டையே தான் இருக்கணும். இப்போ வந்து தண்ணி மாதிரி வந்துருச்சு. ஆனால் கொதிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாக வந்துடும். நம்ம வந்து அடி பிடிக்காம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போதான் வந்து ஒரு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும், கரெக்டான ஒரு பதத்துக்கு வரும். எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கஞ்சி எப்போ வந்து ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எந்த கஞ்சியாக இருந்தாலும் அம்மாலாம் வந்து பயிர் கஞ்சி வைக்கும்போது வெல்லம்லாம் போட்டு தான் வைப்பாங்க. அச்சு வெல்லம் இருக்குல்ல, அது உருண்டை வெல்லம்லாம் வந்து கும்பகோணம் சைடு வந்து உருண்டை வெல்லம்லாம் கிடைக்காது, இங்கே சென்னையில் தான் கிடைக்கிது. ஊரில் வந்து நாங்கள் வந்து அச்சு வெல்லம் தான் வாங்குவோம். அங்கே உருண்டை வெல்லம்லாம் அந்த அளவுக்கு கிடைக்காது. ஆனால் அச்சு வெல்லம் வந்து கிளியராக இருக்கும். நம்ம வந்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதில்லை, தண்ணியில் ஸ்ட்ரைட்டாக இருந்து இதிலையே போட்டுடலாம் அப்படியே. இப்போ வந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அந்த நாட்டு சக்கரை தண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஊற்றலாம். அதை ஊற்றிட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்காத அளவுக்கு வந்து கிண்டணும். இதுவே வந்து அடி பிடிக்கிற அளவுக்கு நம்ம கிட்டையே நிற்கணும். ஒரு பிஞ்ச் என்ன பண்ணணும்னா சால்ட்டு போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சுகர் வந்து தூக்கலாக தெரியும். இது வந்து பொங்கிடும், பார்த்து இறக்கணும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் வந்து ஏலக்காய் போடணும். நான் ஆல்ரெடி ஏலக்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து மேலே வந்து நான் வந்து தூவி விடுறேன். ஏலக்காய் போட்டால் தான் வாசம் வரும், உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. அப்போ வந்து தேங்காய் வந்து துருவின தேங்காய் வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே மேலே வந்து போட்டு அவ்வளோதான். இனிமேல் நம்ம வந்து எடுத்து குடிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா கஞ்சி ஆறிடுச்சு. ஆற வச்சாச்சு. ஆறலை, ஆனால் நாங்கள் ஆற வச்ச ஃபேனில். இப்போ வந்து குட்டீஸுங்களுக்கு வந்து கிளாஸில் வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். அவங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் தக்ஷிகா வந்து தேங்காய் போட்டால் வந்து குடிப்பா. என் சாய் கிருஷ்ணா வந்து தேங்காய் போட்டால் குடிக்க மாட்டான். அதுக்காக தான் நான் வந்து ஒரு கிளாஸில் வந்து தேங்காய், ஒரு கிளாஸில் வந்து நார்மல் போட்டிருக்கேன். ஓகே, ஆல்ரெடி வந்து தேங்காய் வந்து நான் கஞ்சிலேயே போட்டிருக்கேன். இப்போ மேலே வந்து லைட்டாக தூவி இருக்கேன். இப்போ வந்து அவங்கள்ட்ட கொண்டு கொடுக்கலாம். எப்படின்னா சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
குட்டீஸ்லாம் வந்து கஞ்சி குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட க சஜஷன்லாம் என்னன்றது அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம மூணு நாள் குடித்தா கூட நம்ம உடம்புக்கு நல்லது தான். எதுவும் வந்து குட்டீஸுங்கெலாம் குடிச்சிட்டு இது வந்து வாமிட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அந்த உளுந்தை வந்து நம்மளை ஃபைனாக அடிச்சிடுறோம். அதனால சில பிள்ளைங்களுக்கு வந்து திப்பி திப்பியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். அதுவே வந்து ஒமட்டி அப்படியே வாமிட் எடுத்துருவாங்க.
அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இதில் இல்லை. நீங்கள் வந்து வாரத்தில் கண்டிப்பாக ஒரு மூணு நாள் கொடுக்கலாம். நாங்களும் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாலாம் கொடுப்பாங்க, எப்போயாவது நினச்சப்ப கொடுப்பாங்க, அவ்வளோதுதான். நம்ம வந்து கரெக்டாக இப்போ உள்ள காலத்துக்கு நம்ம வந்து வீக்லி ஒரு த்ரீ டேஸ் அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பயறு கஞ்சி, உளுந்து கஞ்சி இந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ரவா கஞ்சி இதெல்லாம் கொடுப்பாங்க. ரவா கஞ்சிலாம் அந்தளவுக்கு உடம்புக்கு நல்லதில்லை. இந்த கஞ்சி ரொம்பவே நல்லது. இதில் வந்து கால்சியம், ப்ரோட்டீன்லாம் நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து குட்டீஸுங்களுக்கு நம்ம வந்து லைஃபுக்கு என்ன யூஸ் ஆகுதோ அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், இப்பயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அவங்களே வந்து லைஃப்பில் வந்து நம்ம அம்மாக்கிட்டேயும் சரி, அவங்களோட ஒய்ஃப்கிட்டேயும் சரி, அவங்களே கேட்டு கேட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. கேர்லெஸ்ஸாக உள்ள பொருளை சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் நம்ம வந்து இப்போயே வந்து நம்ம குட்டீஸுங்களுக்கு இதை இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சொல்லி வளர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து மீறி அவங்க போக போகிறதே கிடையாது. அந்த டேஸ்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அடிமையாயிடுவாங்க. அதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் குட்டீஸுங்க வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன கொடுக்குறேனோ அதை வந்து கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரையும் உங்கள் மனோகரி சுதாகர். பாய்.